Hello students, இப்போ எல்லாருமே 12th முடிச்சுட்டு அவங்கவுங்க engineering college, pharmacy, arts and science college எல்லாத்துக்கும் நீங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. I'm sure நிறைய வீடியோஸில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பேசப்பட்டிருக்கும். பட் இந்த பர்டிகுலர் வீடியோவில் உங்களுக்கு ஒரு காலேஜ்க்கு எப்படி ரேங்கிங் கொடுக்குறாங்க, NIRF அப்படின்றது இந்தியாவில் கொடுக்கக்கூடிய ரேங்கிங், QS அப்படின்றது வேர்ல்டில் கொடுக்கக்கூடிய வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஏஜென்சி கொடுக்கக்கூடிய QS ரேங்கிங்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் இருந்தாலும் அந்த ரேங்கிங் கொடுக்கறதுக்கு என்ன பேராமீட்டர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, ஒரு காலேஜை நீங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது இந்த பேராமீட்டரில் அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றதை அந்த காலேஜ்குள்ளே நீங்கள் போகிறப்ப இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்ப தான் உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் எவ்வளோ தூரம் இந்த 6 பேராமீட்டரில் செஞ்சுருக்காங்க, அது எவ்வளோ நல்லா இருக்குன்றதும் புரியும். நிறைய நேரம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு நல்ல காலேஜாக இருந்தாலும் அதில் 10 கோர்ஸ் நடத்துகிறப்ப எல்லா 10 கோர்ஸ்லேயும் அவங்க வந்து டாப்பாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு 5 கோர்ஸில் அவங்க டாப்பாக இருப்பாங்க, மீதி 4 கோர்ஸில் அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது நான் நிறைய காலேஜஸில் போய் கிளாஸ் எடுக்கும் பொழுது, நிறைய சில காலேஜஸ்க்கு நான் இண்டஸ்ட்ரியல் மென்டாராக இருக்கிறனால அந்த ரேங்கிங் சிஸ்டமில் நாங்கள் இண்டஸ்ட்ரியல் மென்டாராக இருக்கனால அங்கே இருக்கக்கூடிய அடிஷ்னல் பாயிண்ட் சிஸ்டம்லாம் எப்படின்றது நாங்கள் பார்க்குறோம். அதனால் இந்த வீடியோவில் நான் ஒரு 6 இம்பார்ட்டன்ட் விஷயம் பேச போகிறேன். அதோட எவ்வளோ மார்க்குன்னு பேச போகிறேன். அப்போ அந்த 800 மார்க் டோட்டல் பண்ணும் பொழுது ஒவ்வொரு காலேஜும் எவ்வளோ எவ்வளோ மார்க் இந்த வருஷம் எடுத்திருக்காங்க. ஏன்னா இது ஒரு ரிசர்ச் பேஸ்டாக கெரியர் 360 அப்படின்ற மேகசினில் இது பப்ளிஷ் ஆகிருக்கு. அங்கேருந்து தான் டேட்டாவை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மேகசினை கூட நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயில்ஸ் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நல்ல காலேஜ் அப்படின்னா அந்த 6 விஷயம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, லேர்னிங் அண்ட் என்கேஜ்மெண்ட். அந்த காலேஜ்குள்ளே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லேர்னிங் என்வாயர்மெண்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை என்கேஜ் பண்ணுறதுக்கான என்ன ஃபெசிலிட்டிஸ், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வேறு என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் இருக்குது, எந்தெந்த அசோசியேஷன்ஸ்லலாம் ஜாயின் பண்ணி உங்களை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறது தான் ஃபஸ்ட்டு. அதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 175 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது IPR, intellectual property ரைட்டுன்னுவோம். இப்போ நீங்கள் படிக்கும் பொழுதே வெறும் பேப்பர் மட்டும் ப்ரெசென்ட் பண்ணுறது ஒன்று இருக்குது, இன்னொன்று உங்கள் ஐடியாஸ் இருக்கும். நிறையா நல்ல காலேஜில் பார்த்தீங்கன்னா இன்குபேஷன் லேப் இருக்கும், இனோவேஷன் லேப் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக ஒரு காலேஜ் படிக்கும் பொழுதே ஒரு குழந்தைங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தராங்கன்னா, உங்களுக்கு இருக்க ஐடியாவை நீங்கள் ப்ரோட்டோடைப் ஆக்கி அதில் ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அது காலேஜ் மூலமாகவே நீங்கள் என்ன பண்ண முடியும்னா இன்டலெக்சுவலிட்டி ப்ராப்பர்ட்டி ரைட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி ஒரு நல்ல தரமான ஒரு காலேஜுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க கொடுக்குற மார்க் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 125.
Then publication. கண்டிப்பாக ஒரு நல்ல காலேஜுன்றது எதை வச்சுருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ், நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் நல்ல ஜேர்னல்ஸில், நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸில் நீங்கள் செஞ்ச ரிசர்ச்சஸை பப்ளிஷ் பண்ணணும். அப்படி பப்ளிஷ் பண்ணி எத்தனை ப்ரொஃபஸர்ஸ் எத்தனை பேர் பிஹெச்டி வாங்கியிருக்காங்க, அவங்க வருஷம் வருஷம் என்ன பப்ளிகேஷன்ஸ் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் வச்சு கொடுக்குற பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு 100 பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. நாலாவது இம்பேக்ட். ஓகே, ஒரு காலேஜ் வந்து அந்த குழந்தைங்க வாழ்க்கையில் என்ன இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்துலேயும் என்ன இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கு 100 பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. தென் எமினன்ஸ் அண்ட் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்கிறது, அதுக்கு 250 மார்க் கொடுத்துருக்காங்க. ஏன் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, the quality of the faculty, the quality of the infrastructure and the quality of programs, அதனால் அங்கே இருக்க கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆகிருக்கு, இது மற்ற காலேஜஸ்லோட எப்படி ஸ்டாண்டர்ட்ஸில் டிஃபர் ஆகுறாங்க, வெளிநாடுகளோட எவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, அங்கே என்ன எம்ஓயு போட்டிருக்காங்க, இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து அவங்க என்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, ரெகக்னிஷன் வாங்கியிருக்காங்கன்றதுக்கு தான் இந்த 250 பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஆறாவது ரொம்ப முக்கியமானது ப்ரொடக்டிவிட்டி. அதுக்கு மார்க் 50 கொடுக்குறாங்க. Productivity, as we all know, நம்ம படிக்கிற படிப்பு அதை வெளிப்பண்ணும் பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னெல்லாம். ஸோ இது டோட்டல் பண்ணும் பொழுது 800 மார்க் உங்களுக்கு வருது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கெரியர் 360 மேகசினில் in association with ICFAI university மூலமாக செஞ்ச இந்த ஒரு டேட்டா கலெக்ஷன் அண்ட் பாயிண்ட் சிஸ்டத்தில் Indian Institute of Technology first இடத்துல 604.16 பாயிண்ட்ஸோட நம்பர் 1 ரேங்கிங்கில் வந்திருக்காங்க. Indian Institute of Technology Delhi second place 597.95. Indian Institute of Technology Mumbai third பிளேஸில் 597.919. Indian Institute of Kharagpur 545.9. Indian Institute of Technology Kanpur 540.22. இதை தாண்டி சிக்ஸ்த் பொசிஷனில் Indian Institute of Technology Rourkela, Indian Institute of Technology Guwahati, Anna University Chennai 8th place, Aligarh Muslim University 9th place, Indian Institute of Technology Hyderabad 10th place, Indian Institute of Technology BHU Varanasi 12th place, Jamia Islamia University New Delhi 13th place, National Institute of Technology Tiruchirappalli 14th place, Institute of Chemical Technology Mumbai 15th place, Indian Institute of Technology Indore 16th place, Punjab University Chandigarh 17th place, Indian Institute of Technology, Indian School of மைன்னு சொல்லுவாங்க, தன்பாதில் இருக்கிறது 18th place, National Institute of Technology Rourkela 19th place, Indian Institute of Technology Gandhinagar 20th place, Indian Institute of Technology Ropar 21st place, Indian Institute of Technology Patna 22nd place, Malviya National Institute of Technology Jaipur 23rd place, Indian Institute of Technology Mandi 24th place, National Institute of Technology Sikar 25th place. மீதி பார்த்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் 100 யூனிவர்சிட்டியோட ரேங்கிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ரேங்கிங்கை பார்த்து எதில் நல்லா பண்ணுறாங்கன்னு பார்த்து காலேஜை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். நான் இந்த லிஸ்ட்டில் ஒரு 25 சொல்லியிருக்கேன், டாப் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜஸுக்கு ரேங்கிங் இருக்குது. அந்த ரேங்கிங்கை பாருங்கள். அதில் நான் சொன்ன க்ரைட்டீரியாவில் எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்து நீங்கள் டிசிஷன்ஸ் எடுங்க. இன்னும் ரொம்ப முக்கியம், நேரில் போய் பாருங்கள். காலேஜை நேரில் பார்த்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்து, அதன் பின்பு அங்கே இருக்க ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட பேசி, அங்கே இருக்க சீனியர்ஸ் கிட்ட பேசி, வேலை செஞ்சிகிட்டு இருக்கவங்ககிட்ட பேசிட்டு தென் ஒரு டிபார்ட்மெண்ட்டை முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. சேரும் பொழுதே கிளாரிட்டியாக சேரணுன்றது தான் இந்த வீடியோ. I'm sure இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஷேர் பண்ணிவிட்டு டவுட்ஸும் இருந்தால் call us, we will help you. Thank you.